Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமகல இன்னைக்கு அதனுடைய தலைவராக செயல்பட்ட அன்புமணி ராமதாஸ் நீக்கப்பட்டு மீண்டும் அந்த தலைவர் பதவிக்கு ராமதாஸ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த திடீர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியிலிருந்து அதனுடைய தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு செயல் தலைவராக செயல்படுவார் அப்படின்னு திடீர்னு இந்த அறிவிப்புக்கு பின்னாடி இரண்டு பெரிய காரணங்கள் சொல்லப்படுது. அந்த காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டானூர் அப்படிங்கக்கூடிய ஊர்ல பாமக கட்சியினுடைய மாநில பொதுக்குழு கூடியிருந்தாங்க. அதுல பாமகவினுடைய இளைஞரணி தலைவராக முகுந்தன் பரசுராமன் அப்படிங்கிறவரை தேர்ந்தெடுத்தார் ராமதாஸ். உடனடியாக அன்புமணி ராமதாஸ் குறுக்கிட்டு, கட்சியில சேர்ந்தே 4 மாசம்தான் ஆகுது, அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு பதவியா அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆவேசமான பேச்சை அங்க வெளிப்படுத்தினாரு. அன்புமணி ராமதாஸ் அப்படி பேசின உடனடியா ராமதாஸ் அவர்கள், கட்சியில நான் சொல்றதை கேட்டு இருங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் கட்சியில நான் சொல்றதை கேட்கலன்னா வெளியில போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ராமதாஸ் அவர்கள் இப்படி சொன்னதுமே அன்புமணி ராமதாஸ் எந்திரிச்சு, நான் பனையூர்ல புதுசா ஒரு அலுவலகம் திறந்திருக்கேன், என்னைய சந்திக்கக்கூடியவங்க அங்க வந்து சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோன் நம்பரையும் சொன்னாரு. ஒரு பரபரப்பா ஆச்சு. அந்த நேரத்துல தமிழக அரசியல்ல அந்த சம்பவம் பெரிய ஒரு பரபரப்பா மாறுச்சு. அதுக்கு பின்னாடி மறுநாளே பாமகவினுடைய மூத்த தலைவர்கள்லாம் சேர்ந்து தைலாபுரத்துல ஒரு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு மீட்டிங், இணக்கமான ஒரு மீட்டிங் நடந்துச்சு. பிறகு வெளியில வந்து செய்தியாளர்களை சந்திச்ச அன்புமணி ராமதாஸ், எங்களுக்கு ஐயா எப்பவுமே ஐயா தான், நாங்கள் அவரை கண்ணியமான முறையில் நாங்கள் பார்க்குறோம், அவர் சொல்கிறத கேட்போம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொன்னார். ஆனால் இன்னைக்கு திடீர்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மீண்டும் அந்த பதவியில், தலைவர் பதவியில் அவர் வந்ததும் அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு, தலைவர் பதவியிலிருந்து அவரை நீக்கிட்டு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டு காரணம் என்ன அப்படின்னு தைலாபுரத்தில் சில செய்திகள், சில ஊடகங்கள் சொல்லக்கூடிய மேட்ரு என்ன அப்படின்னு சொன்னா, டிசம்பர் 28 முகுந்தன் பரசுராம அறிவிப்பு செஞ்சது அன்புமணி ராமதாஸுக்கு பிடிக்கல. அதனாலேயே அப்ப இருந்தே பிரச்சனை ரெண்டு பேருக்கும் நடந்துகிட்டு இருந்துச்சு. செய்தியாளர்களிடம் இது பாட்டாளி மக்கள் கட்சி, ஜனநாயக கட்சி, இதுக்குள்ள சில கேள்விகள் இருக்கும், ஆனாலும் நாங்கள் சேர்ந்துக்கிடுவோம் அப்படின்லாம் வெளியில சொல்லிக்கிட்டாலும் இந்த நியமனத்துல ஒரு மனஸ்தாபம் அன்புமணி ராமதாஸுக்கு தொடர்ந்து இருந்ததாகவும் அதன் வெளிப்பாடாகவே இன்று அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு மீண்டும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அந்த கட்சியில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சில செய்திகள் நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே டிசம்பர் 28 அந்த பொதுக்குழுல டாக்டர் ராமதாஸ் பேசக்கூடிய நேரத்துல என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, கூட்டணி குறித்து முடிவெடுக்கிறதுல நம்ம தொடர்ந்து தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜக கூட்டணியில நீடிப்பதை விரும்புவதாகவும், டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய கூட்டணியை விரும்புவதாகவும், அதுல பாஜக கூட்டணியை அவர் விரும்பாவிட்டாலும் அதிமுக கூட்டணியில பாஜக வந்தால் நாம போய் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய நினப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. ஆனால் டாக்டர் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில நம்ம நீடிக்கணுங்கிறதுல தெளிவா இருக்கிறாரு. ஒரு பக்கம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதிமுக கூட்டணியில நம்ம போகணும், அங்கம் வகிக்கணும், அங்க சீட் அதிகமா வாங்கி நம்ம வட மாவட்டங்கள்ல நம்ம பெருவாரியான இடங்களை கைப்பற்றணுங்கிற ஒரு திட்டமும் ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, 2026 தேர்தலில் இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு முறையை நாங்க செய்யறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த மாதிரியான சில மாற்றங்கள் இருக்கு. இந்த மாற்றத்துக்கு பிறகு 1000 காரணங்கள் இருக்கு, ஆனா அதெல்லாம் நான் வெளியில சொல்ல முடியாது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆக இந்த இரண்டு சம்பவம், அதாவது முகுந்தன் பரசுராம் நியமிக்கப்பட்டதும் ராமதாஸ் அவர்களுக்கு பாஜக கூட்டணியில சேரணும் அப்படிங்கக்கூடிய விருப்பம் இல்லாததும், அன்புமணி ராமதாஸுக்கு பாஜக கூட்டணியிலே நம்ம நீடிக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணமும் தான் இன்னைக்கு இது போன்ற சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி சில செய்திகள் வெளியாகியிருக்கு. ஆக இதுக்கு பிறகு அன்புமணி ராமதாஸுடைய இந்த நீக்கத்துக்கு பிறகு அவருடைய ஆக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வணக்கம்.